இந்த கேஸ் ஆகப்பட்டது the state of Tamil Nadu versus the governor of Tamil Nadu. Article 200 பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா அங்கதான் கவர்னரோட பவர் பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும். Governor declared that he was withholding assent on 10 bills. இது மாதிரியான ஒரு செயல்பாடை எடுத்தா it is a subversion to the constitution அப்படிங்கிற பாயிண்ட்டும் வலியுறுத்தப்பட்டது. Governor's inaction is a matter of serious concern அப்படிங்கிற அப்சர்வேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருந்தாங்க. ரெண்டாவது இஷ்யூ, வித்தோல்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப முடியாதுங்கிற பாயிண்ட்டையும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கவர்னர் வந்து பில்லுக்கு அசன் கொடுக்கறது, ரெண்டாவது வித்தோல்ட் பண்றது, மூணாவது பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்றது. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா, கவர்னர் வந்து he argued that it is a case of governor simply are doing nothing அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The powers of the governor. Legal talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க தமிழ்நாடு கவர்னர் rn ரவிக்கு அகேன்ஸ்டா. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, why TN governor unable to decide on bills and referring them to president, we want to know அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட பிளீயை வந்து கேட்டிருக்காங்க. அதுல முக்கியமா சுப்ரீம் கோர்ட்ல வந்து ரெண்டு ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்டர் வந்து இன்னைக்கு வந்து லிஸ்ட் ஆயிருந்தது. அதுல தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா, கவர்னர் வந்து நிறைய பில்ஸ் மேல முடிவெடுக்காம இருக்காரு. அந்த பில்ஸ் ஆகப்பட்டது தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில வந்து 2020ல இருந்து 2023க்குள்ள நிறைய பில்ஸ் பாஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு வந்து கவர்னர் அசன்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 13 2020ல இருந்து ஏப்ரல் 28 2023 வரைக்கும் இருக்கக்கூடிய பில்ஸ்க்கு அசன்ட் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல. இதுல முக்கியமா சில மேட்டர்ஸ்க்கு வந்து கவர்னர் முடிவெடுக்காம இருந்தார். அதுல என்னன்னா, அந்த பில்ஸ் ஆகப்பட்டது which relate to removing the governor from the post of vice chancellor of various university, அந்த பில்லும் முடிவு எடுக்காம இருந்தது. இந்த பில்ஸ் எல்லாமே கவர்னர் கிட்ட நிலுவையில் இருந்ததுனால, அசென்ட் கொடுக்காம நிலுவையில் இருந்ததுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது மேல வந்து ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருந்தாங்க உச்ச நீதிமன்றத்தில், அதாவது சுப்ரீம் கோர்ட்ல. இந்த குரோனாலஜி ஆஃப் ஈவெண்ட்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது இந்த மேட்டர் ஆகப்பட்டது நவம்பர் 13 2023 அன்னைக்கு governor declared that he was withholding assent on 10 bills. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய ஃபைல்ஸ் வந்து கவர்னர் கிட்ட கொடுத்துருந்தாங்க ரிகார்டிங் வந்து ப்ரீமெச்சூர் ரிலீஸ் ஆஃப் பிரிசனர்ஸ்க்காகவும், நெக்ஸ்ட் சாங்ஷன் ஃபார் ப்ராசிக்யூஷன், அதுக்கப்புறம் appointment of members of the Tamil Nadu public service commission, அதுவும் வந்து பெண்டிங்காக இருந்தது. இந்த பெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா மேட்டருமே ஏப்ரல் 10 2022ல இருந்து 15 மே 2023 வரைக்கும் இந்த அப்ரூவல்ஸ் வேணும்னு சொல்லி சப்மிட் பண்ணியிருந்தாங்க. இதுல என்ன ஆகுதுன்னா, நவம்பர் 13 2023 அன்னைக்கு கவர்னர் வந்து என்ன சொன்னாருன்னா, 10 பில்லுக்கு நான் வந்து அசென்ட்டை வித்தோல்ட் பண்ணிக்கிறேன், I will assent withholding the assent. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில ஸ்பெஷல் செஷன் கன்வீன் பண்ணி நவம்பர் 18 2023 அன்னைக்கு ரீஎனாக்ட் பண்ணி அந்த பில்ஸை வந்து ரீஎனாக்ட் பண்ணி அவரோட அப்சர்வேஷன்ஸ் எஃபெக்ட் கொடுத்து பாஸ் பண்றாங்க. இந்த மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங் இருக்கும்பொழுது, மேட்டர் வந்து சப்ஜுடைஸ்ல இருக்கும்பொழுது, நவம்பர் 28ஆம் தேதி கவர்னர் என்ன பண்றாருன்னா ஒரு சில பில்ஸை வந்து பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்றாரு. இந்த பில்ஸ் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியை ரீஎனாக்ட் பண்றதுக்காக நவம்பர் 18ஆம் தேதி வந்து ஸ்பெஷல் செஷன் கன்வீன் பண்ணியிருந்தாங்க. அந்த பில்ஸையும் சிலது வந்து பிரசிடென்ட்க்கு ரெஃபர் பண்ணிடுறாரு. பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ணிட்டா தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில எனாக்ட் பண்ணக்கூடிய பில்ஸ் வந்து பாஸ் த்ரூ ஆகாது. அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இதை தாண்டி கவர்னர் என்ன பண்றாரு, ரீஎனாக்ட் பண்ணிடுறாரு. அசம்பிளி வந்து ரீஎனாக்ட் பண்ணும்பொழுது கவர்னர் வந்து அர்லியரா வந்து டிக்ளரேஷன் பண்ணியிருந்தாரு, அவர் வந்து வித்தோல்ட் பண்ணிக்கிற அசென்ட்னு. அப்படி வித்தோல்ட் பண்ண அசென்ட் மேல பிரசிடென்ட் கிட்ட ரெஃபர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு நடுவுல சுப்ரீம் கோர்ட் வந்து கவர்னர் கிட்ட அந்த டைம்லயே சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சும் இருந்தாங்க. அந்த டைம்ல என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கவர்னர் வந்து ஏன் வந்து பில்ஸ்ல வந்து சிட்டிங் ஓவர் the bills அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்பையில இருந்து? ஜனவரி 2020ல இருந்து. இன்ஃபேக்ட் நவம்பர் 2023ல நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணது ஃபர்ஸ்ட் ரிட் பெட்டிஷனுக்காக. அதை தாண்டி கோர்ட் என்ன டேர்ம் பண்ணாங்கன்னா, Governor's inaction is a matter of serious concern அப்படிங்கிற அப்சர்வேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருந்தாங்க. சப்சிக்வெண்டா இந்த மேட்டர் வந்து அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆகல. இப்பதான் இந்த மேட்டர் வந்து லிஸ்ட் ஆகுது. இந்த மேட்டர் ஆகப்பட்டது Lordship Justice JB Pardiwala, Lordship Justice R Mahadevan இந்த பெஞ்ச் முன்னாடி வருது இந்த மேட்டர். சப்சிக்வெண்டா இந்த மேட்டர் வந்து அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆகல. இந்த மேட்டர் வந்து இப்போ இன்னைக்கு வந்து இந்த மேட்டர் வந்து லிஸ்ட் ஆனது வந்து Lordship Justice JB Pardiwala, Lordship Justice R Mahadevan அவர்கள் முன்னாடி இந்த மேட்டர் வந்து வருது. அப்படி வரும்பொழுது தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் ரெண்டு ரிட் பெட்டிஷன் வந்து கவர்னருக்கு அகேன்ஸ்டா தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ரிட் பெட்டிஷன் வந்து முகுல் ரோத்தகி அவர்களும், ரெண்டாவது ரிட் பெட்டிஷன் ஆகப்பட்டது அபிஷேக் மனு சிங்வி அவர்களும் ஆர்கியூ பண்ணாங்க. ரெண்டு ரிட் பெட்டிஷனுமே தமிழ்நாடு கவர்னர் rn ரவிக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய ரிட் பெட்டிஷன். அதுல முக்கியமா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய குறிப்பு, அதாவது எந்த Article of the Constitution of India பத்தி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, ஆர்டிக்கல் 200 படி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால ஆர்டிகல் 200 பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா அங்கதான் கவர்னரோட பவர் பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது Article 200 assent to the bill அப்படின்னு சொல்லுவாங்க. I read the exact words of Article 200. When a bill has been passed by the legislative assembly of a state, or in case of a state having a legislative council, has been passed by both houses of the legislature of the state, it shall be presented to the governor, and the governor shall declare either that he assents to the bill or he withholds assent therefrom, or that he reserves the bill for the consideration of the president. மூணு ஆப்ஷன் தான் கவர்னர் கிட்ட இருக்கும். ஜென்ரலா ஸ்டேட்ல வந்து எல்லா சட்டமும் இயற்றக்கூடிய பவர் ஆகப்பட்டது ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில. எந்த மேட்டர்ஸ்க்குனா, எந்த மேட்டர்ஸ்க்கு வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டங்கள் இயற்ற முடியுமோ அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பவர், ஸ்டேட் லிஸ்ட் இருக்கக்கூடிய பவர். அப்படி ஒரு சட்டத்தை இயற்றி, அதாவது பில் பாஸ் பண்ணி அந்த பில்லை வந்து டெஃபினட்டா கவர்னர் கிட்ட கொடுத்தாகணும். அப்ப கவர்னர் கிட்ட பிரசன்ட் பண்ண உடனேயே கவர்னருக்கு சில பவர்ஸ் இருக்கு. Governor shall declare either that he assents the bill, பில்லுக்கு அசன்ட் கொடுப்பாரா இல்ல வித்தோல் பண்றாரா assent therefrom, or that he reserves the bill for the consideration of the president. மூணு ஆப்ஷன் தான். ஃபர்ஸ்ட் வந்து கவர்னர் வந்து பில்லுக்கு அசன்ட் கொடுக்கறது, ரெண்டாவது வித்தோல் பண்றது, மூணாவது பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்றது. அப்படி பார்க்கும் பொழுது provided that the governor may as soon as possible, very important, as soon as possible after the presentation to him of the bill for assent, என்ன பண்ணணும்? Return the bill if it is not money bill, together with the message requesting that the house or houses will consider the bill, any specified provisions thereof, and in particular will consider the desirability of introducing any such amendments as may be recommended in his message when a bill is so returned. The house or houses shall reconsider the bill accordingly. If the bill is passed again by the house or houses with or without amendment presented to the governor for assent, the governor shall not withhold assent therefrom. அதுக்கப்புறம் செகண்ட் ப்ரொவிசோ இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொவிசோ, மெயின் ஆர்டிகிள் தாண்டி ஃபர்ஸ்ட் ப்ரொவிசோ. ரெண்டாவது ப்ரொவிசோல என்ன சொல்றாங்கன்னா, provided further that the governor shall not assent to but shall reserve for the consideration of the president any bill which in the opinion of the governor would, if it became law, so derogate from the powers of the High Court as to endanger the position which the High Court is by this constitution designed to fill அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒன்ஸ் பில்லு வந்து கவர்னர் கிட்ட கொடுத்துட்டா அவரு அசன் கொடுக்கலாம், இல்ல ரிட்டர்ன் வித்தோல் பண்ணலாம், மூணாவது பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ணலாம். இந்த மூணு ஆங்கிள்லையுமே சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியில தான். ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த பில்லை வந்து ரிட்டர்ன் பண்றாரு, அவர் சொன்ன மாதிரியான சேஞ்சஸ் பண்ணி பில் பாஸ் பண்றாங்க, இல்ல பில் பாஸ் பண்ணி செகண்ட் டைம் அமிச்சா அவருக்கு வந்து வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னா அசன் கொடுக்கறது தவிர ஆப்ஷன்ஸ் கிடையாது. அதுதான் ஆர்டிகல் 200 இருக்கக்கூடிய சாராம்சம். பட் சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு முகுல் ரோத்தகி ஆர்கியூ பண்ணும்பொழுதும் இதே பாயிண்ட் தான் வலியுறுத்தியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, I read the exact words of the report published in Live Law. என்ன சொல்றாருன்னா, Rohatgi argued that once the governor says that he is withholding the assent, ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. The option of sending those bills to the president for reconsideration does not arise. அப்போ ஒரு பில் மேல வித்தோல்ட் பண்ணிட்டாரு, அசன்ட் வித்தோல்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாருன்னா பிரசிடென்ட் கிட்ட ரெஃபர் பண்ற பவர் கவர்னர் கிட்ட கிடையாது. அப்போ governor is bound to give assent after the assembly reenacts the bills. அப்போ ஒரு பில்ல வித்தோல்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணி அத லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ரீஎனாக்ட் பண்ணி திருப்பி அமிச்சா அதுக்கு அசன்ட் கொடுக்கிற பவர் மட்டும்தான் கவர்னருக்கு இருக்கு, அவர் திருப்பி பிரசிடென்ட்க்கு ரெஃபர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை வைக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா, I quote the exact words, if he governor does not do that, the entire system of democracy fails. இது ஒரு சமயம் கவர்னர் செய்யலனா entire system of democracy fail ஆகும், அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் கிரைசிஸ் கொண்டு வர மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட்டை தான் வச்சாங்க. அப்படி பார்க்கும் பொழுது further it was argued that it is nothing but a subversion to the constitution. இது மாதிரியான ஒரு செயல்பாடை எடுத்தா it is a subversion to the constitution அப்படிங்கிற பாயிண்ட்டும் வலியுறுத்தப்பட்டது. இதை தாண்டி it very important ஒரு பிரேயரையும் முன் வச்சாங்க. என்ன பிரேயர் முன் வச்சாங்கன்னா, it was prayed for a court to make a declaration that the governor did not act in accordance with article 200 அப்படிங்கிற பிரேயர் வச்சாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, the point to be noted, இந்த தமிழ்நாடு மேட்டர் வந்து கவர்னருக்கு அகேன்ஸ்டா ஃபைல் பண்ணும் பொழுது இதே மாதிரி சிமிலர் இஷ்யூக்கு ஸ்டேட் ஆஃப் பஞ்சாப் வந்து ஃபைல் பண்றாங்க. எப்போ ஃபைல் பண்றாங்கன்னா August 23, 2023 அன்னைக்கு. இந்த மேட்டர் வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் டிஒய் சந்திரசூட் அவர்கள் முன்னாடியும், ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்கள் முன்னாடியும், லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா அவர்கள் முன்னாடியும் வருது. அவங்க என்ன அப்சர்வ் பண்ணாங்கன்னா, governor, once the governor decides to withhold the bill, then he has to return the bill to the legislative for reconsideration அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வித்தோல் பண்ணிட்டாலே, வித்தோல் பண்ணிட்டேன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாலே பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப முடியாது. ஒன்லி ஆப்ஷன் வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிற அப்சர்வேஷன் அன்னைக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த அப்சர்வேஷன் ஆகப்பட்டது எக்ஸ்பிளிசிட்டா article 200 of the constitution of இந்தியால ஆர்டிகல் 200 படி சொல்லப்படாட்டியும் கவர்னருக்கு வித்தோல் பண்ற பவர் இருக்கும் பொழுது அதை சப்சிக்வெண்டா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு தான் திரும்பி அனுப்ப முடியுமே தவிர பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ண முடியாதுங்கிற ஸ்டாண்டு தான் இருந்துட்டு இருக்கு ஆர்டிகல் 200 படி. இன்னைக்கு முக்கியமா லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்கள் என்ன கேட்டிருக்காருன்னா, he inquired what happens to a situation where the bill is sent to the state legislature, reenact பண்றாங்க, ஆனா சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் the கவர்னருக்கு இல்லைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி கேட்கும் பொழுது முகுல் ரோத்தகி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, exact words, he has no choice. Suppose he says the whole bill is unconstitutional or parts require a review, he sends it back with this message, then this will be deliberated by the house. The house after that message either accepts his views or amends the act or goes by its decision. மூணே ஆப்ஷன் தான். ஒன்னு, கவர்னர் திருப்பி அமிச்சா அவர் சொன்ன மாற்றங்கள் செய்யறது, இல்ல அமெண்ட் பண்ணிக்கிறது, இல்லாட்டி அவங்களுடைய டெசிஷன்ல நிக்கிறது. அதர்வைஸ் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லைன்னாக்க the entire system of democracy will fail in the countryங்கிற observation தான் ஆர்கியூ பண்ற அட்வொகேட்ஸ் வச்சாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, on one hand there are crores of people and on the other there are delegates who are doing their job. The one person, however high in its office may be, has to be according to the constitution அப்படிங்கிற பாயிண்ட்டையும் முன் வச்சாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ரிட் பெட்டிஷன் சார்ந்து. ரெண்டாவது ரிட் பெட்டிஷன்ல அப்பியர் ஆனது வந்து அபிஷேக் மனு சிங்வி அவர்கள். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, he argued that it is a case of governor simply are doing nothing அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்டேட்ல வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ஸ்ல வந்து ஆக்டை பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஆக்டை பாஸ் பண்ணி பில்லா இருக்கும் பொழுது அதை அசென்ட்டுக்காக அமிச்சா எதுவுமே செய்யாம இருக்கிறது it's a state of nothing அப்படிங்கிற அப்சர்வேஷனை வச்சிருந்தாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் ஆர்டிகல் 200 என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிகல் 200 பத்தி விரிவா வந்து ஆர்குமெண்ட் நடக்குது. ஆர்டிகல் 200ல ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, he can grant assent or send it to the president for reconsideration. அதாவது ஒரு பில்லை வந்து ஸ்டேட் அசம்பிளில பாஸ் பண்றாங்க, பாஸ் பண்ண உடனே கவர்னருக்கு அனுப்புறாங்க. கவர்னருக்கு ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்னு அதை ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறது, யாருக்கு? ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு, இதெல்லாம் பண்ணுங்க, இந்த மாற்றத்தெல்லாம் பண்ணுங்கன்னு. இல்லாட்டி பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்றது. ஆனா ரெண்டாவது இஷ்யூ வித்தோல்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப முடியாதுங்கிற பாயிண்ட்டையும் சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது the option of referring to the president has to be done at the first instance, அதுக்கப்புறம் not at the afterthought அப்படிங்கிற பாயிண்ட்டையும் முன்வைக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி பண்ணா டெமோக்ரஸி வந்து ஒர்க் ஆகாது. இதுல முக்கியமான பாயிண்ட் பி நோட் என்னன்னா, the governor exercise the option of sending back to the state legislature as per the first proviso. So governor வந்து ஃபர்ஸ்ட் ப்ரொவிசோ படி என்ன பண்ணலாம்? பில் அசென்ட்டுக்கு வந்தா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சருக்கு திருப்பி அனுப்பிச்சிடலாம். ஸ்டேட் லெஜிஸ்லேச்சருக்கு திருப்பி அனுப்பிச்ச உடனே அதை வித்தோல்ட் பண்ணி திருப்பி அனுப்பும் பொழுது ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் திருப்பி ரீகன்சிடர் பண்ணி திருப்பி கவர்னருக்கு அனுப்பிச்ச உடனே அவருக்கு ஒரே சாய்ஸ் தான் இருக்கு, கிராண்ட் அசென்ட். ஏன்னா செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடையாது ஆஸ் பர் ஆர்டிகல் 200. அந்த ஸ்டேஜ் முடிஞ்ச உடனே governor can no longer reserve the bill. அப்போ ஒரே ஒரு வாட்டி தான் பில்ல ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிற வாதத்தையும் வச்சாங்க ரெண்டாவது ரிட் பெட்டிஷன்ல. அது மட்டும் இல்லாம இன் ரேர் சுச்சுவேஷன், ஒரே ஒரு சுச்சுவேஷன்ல மட்டும்தான் நீங்க பாத்தீங்கன்னா கவர்னர் வந்து பில்லை வந்து பிரசிடென்ட்டுக்கு ரெஃபர் பண்ண முடியும். எப்பன்னா bill intends to derogate the powers of the High Court with respect to constitutional matters அப்படின்னு சொல்ல உடனே முக்கியமான கொஸ்டின் கேட்கப்படுது. என்ன கேட்கப்படுதுன்னா, அப்ப செகண்ட் ப்ரொவிசோ வந்து is a proviso to the first ப்ரொவிசோவா இல்ல மெயின் செக்ஷனுக்கே அது வந்து ப்ரொவிசோவா அப்படின்னு கேட்கப்பட்டது. அதுல கிளியரா சொல்லப்பட்டது என்னன்னா, the only exception to shall not withhold assent is in the first proviso and second proviso which relates to the High Court issue அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இதுல முக்கியமா கவர்மெண்ட் சைடு அப்பியர் ஆகும் பொழுது முக்கியமா அட்டார்னி ஜெனரல் வந்து அப்பியர் ஆயிருந்தாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, first the proviso where the bill is sent for the state legislature for reconsideration can only be exercised when the governor returns the bill, which did not happen in this case. அவர் வந்து ரிட்டர்ன் பண்ணல. அது மட்டும் இல்லாம ஒன்ஸ் அவர் வந்து அசென்ட்டை வித்தோல்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாலே ஃபர்ஸ்ட் ப்ரொவிசோல வராது. ஏன்னா ரிட்டர்ன் பண்ணாதான் ஃபர்ஸ்ட் ப்ரொவிசோல வருமே தவிர வித்தோல்ட் பண்ணிட்டா அசென்ட்டை ஃபர்ஸ்ட் ப்ரொவிசோல வராது அப்படிங்கிற பாயிண்ட்டையும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, எப்போ வந்து பிரசிடென்ட் கிட்ட அனுப்ப முடியும், எப்போ அனுப்ப முடியாது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் நடக்குது கோர்ட்ல. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, governor unable to take decision, அதனால தான் is referring the matter to the president of the country. அதுல வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, the third thing has come out that outright decline to grant assent, rightly or wrongly, the governor says that I am not referring to the assembly, also I am not sending to the president, but I am not granting assent. This is what it appears it has happened here. அப்படின்னா வித்தோல்டும் பண்ண மாட்டேன், பிரசிடென்ட்டுக்கும் அனுப்ப மாட்டேன், உங்களுக்கும் திருப்பி அனுப்ப மாட்டேன், அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ற பவர்ஸ் இருக்கா கவர்னருக்கு அப்படிங்கிற பல கொஸ்டின் ஆஃப் லாவையும் இன்னைக்கு ரைஸ் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆர்டிகல் 200ல இருக்கக்கூடிய பவர் ஆகப்பட்டது அசன்ட் டு பில்ஸ் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? கவர்னருக்கு. மூணு விஷயங்கள். ஒன்னு, பில் வந்ததுன்னா அசன்ட் கொடுக்கலாம், இல்ல வித்தோல்ட் பண்ணலாம். மூணாவது பிரசிடென்ட்க்கு ரெஃபர் பண்ணலாம். ரிஜெக்ட் பண்ற பவர் கவர்னர் கிடையாது. அப்போ வித்தோல்ட் பண்ணி ரெஃபர் பண்ண முடியுமா? அசென்ட் பண்ணா பில் வந்து ஆக்ட் ஆயிடும். பிரசிடென்ட்டுக்கு வித்தோல்ட் பண்ணி ரெஃபர் பண்ணலாமா அப்படிங்கிற பல கொஸ்டின் ஆஃப் லால தான் டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஆனா plain reading of the provision நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்னா, கவர்னர் வந்து வித்தோல்ட் பண்ற பவரும் அசென்ட் கொடுக்குற பவரும் ரெஃபரிங் பவரும் மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ் தான் அப்படிங்கறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒன்ஸ் பிரசிடென்ட்டுக்கு வந்து கவர்னர் ரெஃபர் பண்ணிட்டா வித்தவுட் பண்ணலன்னு அர்த்தம், அசன்ட் கொடுக்கலன்னு அர்த்தம். ரெண்டாவது, திருப்பி வந்து அசம்பிளிக்கு அமிச்சிட்டா வித்தோல் பண்ணல அப்படிங்கிற மாதிரியும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கவர்னர் இந்த பில் மேல ஆக்ட் பண்ணாம இருக்கிறது ரிஜெக்ட் பண்ணதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரியான இன்டர்பிரிட்டேஷன் அண்ட் ஆர்குமெண்ட்ஸ் தான் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல போச்சு. அதனால சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 24 ஹவர்ஸ் டைம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெஞ்ச் வந்து ரைஸ் ஆகும் பொழுது அப்ப சொன்னாங்க, லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்கள் ஏஜி கிட்ட பார்த்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, make efforts to resolve the issue over a cup of tea in the next 24 hours அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. If there is no breakthrough, the matter will be decided as per minutes, as per merits, the judge said அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு முடிஞ்சிருந்தது. இந்த கேஸ் ஆகப்பட்டது the State of Tamil Nadu versus the Governor of Tamil Nadu and others, WP number 1239 of 2023, the State of Tamil Nadu versus Vice Chancellor and others, WP number 1271/2023. So notice not yet issued, but அப்படிங்கிற அப்சர்வேஷனும் இருந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம இதில் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த அப்சர்வேஷன்ல ஆர்டிகிள் 200 இருக்கக்கூடிய கவர்னரோட பவரை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் ஆகப்பட்டது ஒரு லேண்ட்மார்க் அப்சர்வேஷன். ஸோ வரக்கூடிய நாட்கள்ல இது வந்து ஏஜி வந்து பேசி முடிச்சுப்பாரா இல்ல கோர்ட்ல வந்து மெரிட்ஸை டிசைட் ஆகுமான்றது it's a power of the court to decide in the days to come. But this case is a classic case for all the students who are preparing for UPSC, who are preparing for judicial examination, and even for the larger public to understand the powers of the governor. நம்மளுடைய founding fathers of the constitution article 200 கொண்டு வரும் பொழுது ஆர்டிகல் 200 பெரிய ஹோப்போட கொண்டு வந்தாங்க. Original intention of the constitution என்ன? ஒரிஜினல் இன்டென்ட் ரொம்ப அவசியம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. Original intent of the constitution என்னன்னா, ஒரு பில் ஸ்டேட் அசம்பிளில பாஸ் பண்ணா அந்த பில்லோட அசென்ட் கவர்னர் கொடுக்கணும். கவர்னர் கொடுக்கறது மட்டும் இல்லாம சில தவறுகள் இருந்தா வித்தோல் பண்ணணும். மூணாவது, அவருக்கே ஒரு கிளாரிட்டி இல்லைன்னா பிரசிடென்ட் கிட்ட ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் கொடுத்து தான் கொண்டு வராங்க. Original intent of the article 200 வந்து டெமோக்ரஸியை அட் எனி காஸ்ட் நம்ம நாட்டில் வந்து ப்ரிவைல் ஆகணும் ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷனுங்கிறதுக்காக தான். பட் அந்த பில்ஸை வந்து வித்தோல்டும் பண்ணாம, அசன்ட்டும் கொடுக்காம, பிரசிடென்ட்டுக்கும் அனுப்பாம ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பவர் கவர்னர் வந்து அந்த பில்லை ரிஜெக்ட் பண்றதுக்கு சமம். அப்ப ரிஜெக்ட் பண்ற பவர் இருக்கா? இல்ல. வித்தோல்ட் பண்ணி திருப்பி அமிச்சா அசம்பிளிக்கு, அவங்க ஆக்ட் திருப்பி வந்து பில்லை பாஸ் பண்ணி, திருப்பி வந்து பில்லை பாஸ் பண்ணி, திருப்பி வந்து பில்லை பாஸ் பண்ணி அமிச்சா அந்த பில்லை கண்டிப்பா அசன்ட் கொடுக்கணுங்கிற மாதிரியான ப்ரொவிஷன் தான் இருந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல இந்த கான்ஸ்டிடியூஷன் கொஸ்டின்ல என்ன மாதிரி டெசிஷன் சுப்ரீம் கோர்ட் எடுக்க போறாங்கன்றத வரக்கூடிய நாட்கள்ல தான் பார்க்கணும். நன்றி.